Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த அரசாங்கம் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் தூசு தட்டி முக்கியமான பேர் வழிங்க, அதாவது ஊழல் மோசடி செஞ்சு இந்த நாட்டையே சீரழிச்ச குட்டிச்சுவராக்குன பாரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ள எல்லாரையுமே தள்ளிவிட்ட மிக பெரும் பேர் வழிகள் எல்லாம் பிடிச்சி உள்ள தள்ள போறாங்க அப்படின்ற மிக பெரும் செய்தி ஒன்று தற்போது அரசாங்க வட்டாரத்திலிருந்து அறிய கிடைக்கிறதா இருக்கு. முக்கியமான 5 பேர் 2ஆம் மாசத்துக்குள்ள கைது செய்யப்பட்டுருவாங்க அப்படின்னு அரசாங்க தகவல் சொல்லுது. அந்த 5 பேருமே முக்கியமான புள்ளிங்க. அந்த முக்கியமான புள்ளிங்களோட மனைவிகளும் இதுக்குள்ள உள்ளடங்கி இருக்காங்க. என்னன்னு சொன்னா அவங்களும் அந்த அதிகாரத்தின் பேர் வழியாக துஷ்பிரயோகம் பண்ணி இருக்காங்க நிறைய பேர் அப்படின்றதுக்காகத்தான் இப்படியான கைது நடவடிக்கைகள் இடம்பெற போறதாகவும் சொல்லுது. மிக முக்கியமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுத்தாரதா சொல்லி நிறைய பேர் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அவர் இப்போ கைது செய்யப்பட போறோம் அப்படின்னு தெரிஞ்சு பயத்துல தன் குடும்பத்தோட சேர்ந்தே அவர் வெளிநாடு போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் உலாவிட்டு இருக்கு. அது வேறு யாரும் இல்ல, முன்னாள் வெளி விவகார அமைச்சர் மனுஷ நாணயக்கார. அவருடைய சகோதரர் கைது செய்யப்பட்டதன் பிற்பாடு தற்போது அவர் விளக்கமறியலில் இருக்கிறார். அவர் இருந்ததன் பிற்பாடுதான் இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. மனுஷ நாணயக்கார ஏன் போயிருக்க வேண்டும்? புத்தாண்டை கொண்டாடுவதற்காக அவர் போயிருப்பதாக, குடும்பத்தோடு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் இப்படியான விஷயங்கள் துப்பு துலக்கப்படுவதன் காரணமாக அவருடைய வெளிநாட்டு விஜயம் இருக்கலாம். எத்தனை நாட்களின் பிற்பாடு அவர் இலங்கை வரப்போகிறார் அல்லது பிடியான பிறப்பிக்கப்பட்டுதான் நாட்டுக்கு வரப்போகிறாரா என்பது இன்னும் தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அத்தோடு சேர்ந்து பிணைமுறி மோசடி சம்பந்தமான ஆவணங்களை தற்போது ரொம்ப நாளைக்கு அப்புறமாக தூசு துலக்க போகிறார்கள். தற்போது தட்டி எடுத்திருக்கிறார்கள். அதனால் ரவி கருணாநாயக்க மிக முக்கியமாக அந்த காலகட்டத்திலே, பிணைமுறை காலகட்டத்திலே நிதி அமைச்சராக இருந்தவர். பாராளுமன்றத்திலே அவருக்கு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டு அவர் ராஜினாமா செய்தது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அதன் பிற்பாடு கொஞ்ச காலமாக அரசியலில் இல்லாதவர் தற்போது தேசிய பட்டியல் மூலமாக ரவி கருணாநாயக்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருக்கும் தற்போது இந்த ஆவணத்தின் மூலமாக பாரியதொரு பின்னடைவு வரப்போகிறது. அவரும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி மிக முக்கியமாக அவரோடு சேர்ந்து இந்த பிணைமுறி மோசடியோடு இருக்கக்கூடிய பலர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமான ஜனாதிபதி அவர்களுடைய மனைவி வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய வழக்கிலே அவருடைய ஃபைலையும் இப்போ தட்டி இருக்கிறோம். அந்த ஃபைலையும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, விசாரணைகள் எப்படியெல்லாம் நடந்திருக்கு, உண்மையாக நடந்திருக்கிறதா உண்மைக்கு புறம்பாக நடந்திருக்கிறதா, எல்லாவற்றையும் தெளிவாக ஆராய்ஞ்சி இந்த பட்டியலுக்குள்ள சேர்த்திருக்கிறோம். அதனால யார் யார் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு எங்களுக்கே தெரியாது. என்னன்னு சொன்னா தீவிர விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் நாங்க மக்களுக்காக சொல்றது, ஊழல் பேர்வழிகள், மோசடிகள் செய்த பேர்வழிகள், நாட்டை குட்டிச்சுவராக்கின பேர்வழிகள் எல்லோரையுமே நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு சொல்லி அனுர அரசாங்கம் தற்போது அலையாக உருவெடுத்திருக்கிறது. அது சாதாரண பேரலை கிடையாது, சுனாமி அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.